வணக்கம். கடம்பூர் ராஜூ அவர்கள் பேசிய பேச்சிற்கு தற்பொழுது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அரசியல் ஞானி அம்மா அவர்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசியுள்ள முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ அவர்களுக்கு கடும் கண்டனம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மக்கள் இயக்கத்தை புரட்சி தலைவரின் மறைவிற்கு பின்பு நான்கு முறை, அதாவது இருபது ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலில் அமைத்த பெருமைக்குரியவர் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாடாளுமன்ற மக்களவையில் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்திய பெருமை அம்மா அவர்களுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தி தொடர்ந்து இரண்டாவது முறையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைத்த பெருமைக்குரியவர் அம்மா அவர்கள். இப்படி அதிமுக கழகத்தை உச்ச நிலைக்கு அழைத்து சென்ற அம்மா அவர்களை குறை சொல்லும் விதமாக பாஜக கூட்டணி முறிவு என்ற வரலாற்று பிழையை அம்மா அவர்கள் செய்துவிட்டார்கள் என்று அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட கடம்பூர் ராஜா அவர்கள் கூறியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டு நலன் கருதி அம்மா அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகியதால் தான் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக தமிழ்நாட்டில் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். இந்த வரலாறு தெரியாமல் கடம்பூர் ராஜு அவர்கள் பேசியிருப்பது அவரின் அறியாரை அறியாமையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அம்மா அவர்கள் செய்தது வரலாற்று பிழை அல்ல, அது ஒரு வரலாற்று புரட்சி. அதிமுக மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வழிவகுத்தது. ஆனால் அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக்கப்பட்ட கடம்பூர் ராஜு அவர்களின் பேச்சுதான் வரலாற்று பிழை. மோடியா இந்த லேடியா பார்த்து விடலாம் என்று சவால் விட்டு முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற காரணமாக இருந்த அம்மா அவர்களை கடம்பூர் ராஜு அவர்கள் குறை சொல்வதை பார்க்கும் பொழுது வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது என்ற பழமொழிதான் நினைவுக்கு வருகிறது. அம்மா அவர்களை குறை சொல்வது என்பது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்வதை போன்றது. ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைப்பது மிகப்பெரிய துரோகம் என்பதை உணர்ந்து தான் செய்த செயலுக்கு கடம்பூர் ராஜு அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அதிமுகவின் சார்பாகவும் அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு சார்பிலும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் இதற்கு தக்க பாடத்தினை தமிழக மக்கள் புகட்டுவார்கள் என கடம்பூர் ராஜு அவர்களுக்கு ஓ பி எஸ் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.